அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயங்களை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முத்தையன் காட்டில் ஒரு இளைஞர் ஒருவருடைய உடலம் வந்து கரையொதுங்கி இருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் இன்னொரு விஷயம் வந்து சுவிஸ் நாட்டில் தாயார் இருக்கிறாங்க, அவரோட இருக்கிறாங்க, அவங்களோட மகளை வெளியில் வீதியில் வந்து திரத்தி விட்டது. இதுக்கு பின்னாடி போலீசார் எல்லாமே சேர்ந்து செஞ்சதுன்னு சொல்லி அவங்க குறிப்பிட்ட பெண்மணி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உள்ளே வாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சவரை பகிருங்க. பயணிங்க சொன்னால் தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுகின்ற வீடியோக்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த முத்தையங்காட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் வந்து 32 வயதான இளைஞர் ஒருவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. இவருடைய உடலம் வந்து குளத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான தகவல்கள் எல்லாமே வெளியாகி இருக்கின்றன. கடந்த 7ஆம் தேதி இராணுவத்தினரால் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன அல்லது சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு ஒட்டோசுட்டானை சேர்ந்த 32 வயதான எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் என்கின்ற அந்த குடும்பஸ்தரை வந்து முத்தையங்காட்டு குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி இவர் கடந்த 7ஆம் தேதி 8ஆம் மாதம் வியாழக்கிழமை இரவு குறிப்பிட்ட சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐவர் வந்து குளத்துக்கு அண்மைய பகுதியில் அமைந்திருக்கின்ற 63ஆம் பிரிவு இராணுவ முகாமுக்கு வந்து வரவழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து இவர் காணாமலாக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இவரை வந்து கொடூரமாக தாக்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்ற விஷயம் வந்து செய்திகளாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வந்து குறிப்பிட்ட தாக்கப்பட்ட இளைஞனை வந்து ஊர் மக்கள் காப்பாற்ற சென்ற பொழுதும் அவரை வந்து மக்களால் வந்து காப்பாற்ற முடியவில்லை அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஊர் மக்களுக்கும் அங்கே இருக்கிற இராணுவத்தினருக்கும் இடையில் வந்து முரண்பாடு ஏற்பட்டதை அடுத்து குறிப்பிட்ட இளைஞனை வந்து ஊர் மக்களிடம் வந்து அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி, குறிப்பிட்ட இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இராணுவத்தினால் தாக்கப்பட்டதாகவும் முல்லைத்தீவு பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் அப்படின்னு சொல்லியும், ஒருவர் வந்து காணாமல் போயிருப்பதாகவும் சொல்லப்படுறது. ஐவர் போயிருந்தாங்க. அதில் வந்து நால்வர் வந்து முல்லைத்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தாங்க அப்படின்னு சொல்லி, ஒருவர் காணாமல் போயிருக்கார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. இத்தகைய சூழ்நிலையில் வந்து காணாமல் ஆக்கப்பட்ட நபர் வந்து இன்று வந்து முத்தியங்காட்டு குளத்தில் வந்து அவருடைய உடலம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக இந்த 5 இளைஞர்களும் வந்து பார்த்தீங்க சொன்னால் இராணுவத்தினர் வந்து குறைந்த விலையில் எரிபொருள்கள் உள்பட்ட பொருட்களை வந்து வழங்கி வந்ததாகவும், இவ்வாறு இராணுவத்தினால் இளைஞர்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட்டு வந்ததன் பின்னணியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் மக்கள் சொல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட இடத்துக்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி பிரதீபன் அவர்கள் வருகை தந்ததை அடுத்து அந்த சடலம் வந்து குளத்திலிருந்து மீட்கப்பட்டதாக செய்திகள் வந்து சொல்லப்படுறது. இதில் வந்து மக்களுக்கும் அங்கே இருக்கிற இராணுவத்தினருக்கும் இடையில் வந்து பார்த்திங்க சொன்னால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அல்லது வந்து அவர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுறது. இதில் 5 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. எதிர்வருகின்ற 19ஆம் தேதி வரை அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, இதற்கான காரணங்கள் என்ன, இவர்களுக்கு இடையில வந்து பொருட்கள் மலிவாக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இதற்கான உண்மையான விஷயங்கள் வந்து என்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. நிச்சயமாக இதுக்கான விஷயங்கள் வந்து வருகின்ற பொழுது சரி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் இவ்வாறான விஷயங்களை வந்து ஈடுபடுகின்ற பொழுது இப்படியான பிரச்சனைகள் நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்று சொன்னால் வியாபார ரீதியாக பழகுகின்ற பொழுது பொருட்களுடைய விலைகள் கூடும் குறையும், அல்லது அந்த விஷயங்கள் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி கூட இவ்வாறான பிரச்சனைகள் இடம்பெற்றிருக்கலாம். பார்க்கலாம். இது சம்பந்தமான தகவல்கள் வெளியில் வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அந்த தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்படியான விஷயங்களில் இனி வருகின்ற காலங்களில் யாருமே இப்படி போகாதீங்கன்னு சொன்னால் 34 வயது ஒரு இளைஞனுடைய உயிர், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நல்ல சிறந்த ஒரு விளையாட்டு வீரன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து செய்திகளில் வந்து படிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் உண்மையில் மிக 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 கவலையான ஒரு செய்தியாக இருக்கிறது. அவருடைய குடும்பஸ்தர் என்கின்ற பட்சத்தில் அவருடைய பிள்ளைகளுக்கு யார் பதில் சொல்வார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வீதியில் இறங்கி பெண் ஒருவர் போராடுகின்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதுக்கு பின்னாடி வெளிநாட்டு வாழ் அவருடைய தாயும் சகோதரியும் இருப்பதாக சொல்லப்படுறது. இந்த குறிப்பிட்ட இந்த சகோதரி அவங்க வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், அவருடைய கணவர் வந்து ஒரு அரசாங்க அதிகாரியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயமும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் இந்த விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணியினுடைய 10 வயது பெண் குழந்தையை வந்து போலீசார் வந்து காலால் உதைத்தார்கள் அப்படின்ற செய்தியும் வந்து வெளியாக இருக்கிறது. இது சம்பந்தமான தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி என்ன தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா ஊடகங்களில் ஒரு பக்க சார்பான விஷயந்தான் வந்து வந்திருக்கிறது. நாங்கள் இரண்டு பக்க சார்பான விஷயங்கள் தெரியாது, ஒரு பக்க சார்பான விஷயங்களை வைத்துக்கொண்டு இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது சம்பந்தமான தகவல்கள் தெரிந்தவங்க வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. குறிப்பிட்ட அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவங்களுடைய சகோதரி ஒருவருடைய வீட்டில் அவங்க வந்து அவர்கள் சுவிஸில் இருப்பதாகவும் அவர்களுடைய சகோதரி ஒருவருடைய வீட்டில் வந்து குறிப்பிட்ட சகோதரியும் அந்த அவருடைய மகளும் 10 வயசு மகளும் வந்து வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து போலீசார் வந்து அவங்கள வந்து வீட்டை விட்டு துரத்தியதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றன. இதில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி, பெண்ணினுடைய தாய் மற்றும் சகோதரிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸ் குடியுரிமை பெற்றவர்களாக இருக்கின்ற நிலையில் அவர்கள் அங்கே வசித்து வருகின்ற நிலையில் இங்கே வந்து ஒரு வீட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து இந்த குறிப்பிட்ட பெண்மணி ஒரு சில நாட்கள் அங்கே போய் தங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அரசாங்க உத்தியோகத்தராக கடமையாற்றி வருகின்ற வகையில் இவர் வந்து இதுவரையும் அரச விடுதியில் வந்து வசதி வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வேறொரு அரச விடுதி வந்து கொடுப்பதற்காக அவரை வந்து வேறொரு அரச விடுதியை வந்து தேட சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் இவர் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்கிற அது வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுகின்ற பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அந்த வீட்டை தேடுவது அல்ல தேடி கண்டுபிடிக்கின்ற அந்த நேரத்தில் தன்னுடைய சகோதரியினுடைய வீட்டில் போய் இருந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட பெண்மணியை வந்து அந்த 10 வயசு குழந்தையை வந்து போலீசார் வந்து 3 நாட்கள் வீட்டில் வந்து பூட்டி வைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லி முள்ளியவளை போலீசார் மீது இந்த குறிப்பிட்ட பெண்மணி குற்றம் சுமத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து பார்த்திங்கன்னா கடந்த புதன்கிழமை நள்ளிரவு வரை வலுக்கட்டாயமாக வீட்டிலிருந்து வெளியேற்றினார்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய நகைகள், பணங்கள் உட்பட அனைத்து உடைமைகளையும் வந்து பறித்து வீட்டில் வந்து பூட்டி வைத்த பின்னர் குறிப்பிட்ட பெண்ணையும் மகளையும் வீட்டை விட்டு வெளியேற்றியிருக்கிறார்கள் அப்படின்ற சம்பவம் பதிவாகியிருக்கிறது. இந்த சம்பந்தமாக போலீஸில் வந்து முறைப்பாடு செய்ய சென்ற பொழுது குறிப்பிட்ட பெண்ணினுடைய அந்த 10 வயது மகளை தாயாரிடமிருந்து பிரித்து சப்பாத்து கால்களால் அடித்ததாகவும் ஊடகங்களில் செய்திகளுக்கு வந்திருக்கின்றன. அதில் இந்த முள்ளியவளை போலீசாரிடம் வந்து இந்த விஷயத்தை வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணி சொல்ல சென்ற பொழுது அவங்களுக்கு இது சம்பந்தமாகவே இந்த விஷயம் தெரிந்து வைத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட முறைப்பாட்டை போலீசார் கவனத்தில் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் சம்பவத்துக்கு வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கிற தாயும் தன்னுடைய தாயும் தன்னுடைய சகோதரியும் தான் காரணம் அப்படின்னு சொல்லியும் பாதிக்கப்பட்ட பெண்மணி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக வந்து இந்த 10 வயது குழந்தையை காலால் உதைத்ததன் விளைவாக சிறுவர் உரிமைகள் ஆணைக்குழுவில் வந்து தொலைபேசியில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் முறைப்பாடு வழங்க நேரடியாக கொழும்புக்கு வருமாறும் குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட பெண்ணு சொன்னது மட்டும் இல்லாமல் கணவன் அரசு அதிகாரியாக வெளி மாவட்ட பணிபுரிந்து வருகின்ற நிலையில் வந்து தமக்கு ஏற்பட்ட இந்த அராஜகத்துக்கு அரசாங்கத்திடம் வந்து நீதி கேட்டு வீதியில் வந்து போராட்டத்தில் இறங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் சிறுவர் பாதுகாப்பு பிரிவிலும் வந்து முறைப்பாடு வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் தன்னுடைய சுவிஸ் நாட்டில் இருக்கிற தன்னுடைய தாயும் தன்னுடைய சகோதரியும் தான் இதுக்கான அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி அவர்களின் உந்துதல் காரணமாகவே போலீஸ் அதிகாரிகள் உட்பட அனைவரும் வந்து தனக்கு அராஜகம் செய்வதாகவும் குறிப்பிட்ட பெண்மணி ஊடகங்களுக்கு வந்து செய்திகளில் தெரிவித்தது மட்டுமில்லாமல் வீதியில் வந்து இறங்கி போராட்டத்துக்கு வந்து தனக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி வீதியில் இறங்கி போராட்ட தயாராகி இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து ஊடகங்களில் பகிரப்பட்டாலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்களுடைய வடக்கு பகுதியில் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிற சொந்த சகோதரியை கலைப்பது, சொந்த தாயை வீட்டை விட்டு கலைப்பது, தங்களுடைய வீடுகளில் இருந்து கலைத்து விட்டு அளவுக்கு அதிகமாக கரண்ட் பில் வந்திருக்கு, டெலிஃபோன் பில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமான காசு வாங்குவது, அளவுக்கு அதிகமான வாடகை வாங்குவது, இப்படி நிறைய குற்றச் செயல்களை புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம், குறிப்பிட்ட பெண்மணி தனக்கு நீதி வேண்டி வீதியில் இறங்கி நிற்பதனால இந்த விஷயம் வந்து ஊடகங்களிடம் வந்திருக்கிறது, ஊடகத்தின் ஊடாக வெளியில் வந்திருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிறைய இங்கே பதிவாகி கொண்டே இருக்கின்றது. நிறைய விஷயங்கள் போலீஸ் நிலையத்தில் வந்து ஒரு முறைப்பாடு செய்யப்படுறதுன்னு சொன்னால் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அளவுக்கு அதிகமான முறைப்பாடாகவும் பதியப்படுறது எல்லாமே வந்து பார்த்திங்க சொன்னால் போட்டி பொறாமைகள் அல்லது வந்து சொந்த சகோதரங்கள் முன்னேறக்கூடாது அப்படின்ற வகையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது வந்து கண்ணூடாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள் கொமெண்டில். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சவரை ஷேர் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட வெளிநாட்டில் இருப்பவர்கள் நீங்கள் என்ன தான் செய்ய போகிறீங்களோ தெரியலை. இங்கே வந்து உங்களுடைய சொத்துக்களை ஒரு சொந்த சகோதரங்கள், சொந்த தாய், சொந்த பிள்ளைகள் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நீங்கள் அப்படிப்பட்ட சொத்து எதுக்காக வச்சிருக்கிறீங்க, அல்லது போய் அதை கொண்டு போக போகிறீங்களா அப்படின்னு தெரியலை. சரி, செய்கிற நீங்கள் செய்யுங்க, எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது தானே. குறிப்பிட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இது பற்றிய தகவல்கள், மேலதிக தகவல் தெரிந்தவர்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.